கோவையில் வன்முறையில் ஈடுபட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் சங்கங்கள் சார்பாக மாநகர காவல்துறை ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்து முன்னணியைச் சேர்ந்த பிரமுகர் சசிகுமார் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து நடைபெற்ற வன்முறை சம்பவத்தில் கடைகள், வர்த்தக நிறுவனங்கள், சிறுபான்மை வழிபாட்டு தலங்கள், அரசு பேருந்துகள், சாலையில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. மேலும் போக்குவரத்து முழுமையாக முடங்கியதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதுடன் அங்கு பதற்றமான சூழல் நிலவியது. இந்நிலையில் கோவையில் வன்முறையில் ஈடுபட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி மக்கள் சிவில் உரிமை கழகம், அகில இந்திய வழக்கறிஞர் சங்கம் உள்ளிட்ட சங்கங்களின் சார்பாக மாநகர காவல்துறை ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டது.
நிறைய கடைகள் உடைத்து சேதப்படுத்தப்பட்டுள்ளது. நிறைய சில இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டுள்ளார்கள். உடைமைகள் மிக மோசமாக பறிக்க பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நிலையில் வந்து ஒரு நம்பிக்கையின்மை, ஆபத்து உணர்வு என்பது மக்கள் மத்தியில் இருக்கின்ற போது சில சில சக்திகள், சில இந்துத்துவ லீடர்கள் வந்து வன்முறையை தூண்டிவிடுவதைப் போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.